நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். என் குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு அள்ளித்தரவே உன் குலதெய்வம் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள். என் பிள்ளையே, இன்று இரவே உன்னை அரவணைக்க யாரும் இல்லை என்று நீ வருந்தாதே. உயிருக்கு உயிராய் உன்னை நான் பாதுகாக்கின்றேன். வாழ்க்கையில் நீ பயணிக்கும் வழியில் என் துணை உனக்கு நிச்சயமாக இருக்கும். உன்னுடைய அத்தனை வேண்டுதல்களும் பலிக்கப் போகின்றது. உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நின்று உனக்கான உண்மையை எடுத்துரைத்துக் கொண்டே இருப்பேன். உனக்கான ஒரு விஷயம் தாமதமாக நடக்கின்றது என்ற வருத்தத்தில் நீ இருக்கின்றாய். அனைத்தும் கூடிய விரைவில் கைகூடப் போகின்றது. எப்பொழுது என்னிடத்தில் ஐக்கியமாகி விட்டாயோ அந்த கணமே உன்னை என் உள்ளங்கைகளில் வைத்து நான் பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றேன். என்னை விரும்பி என்னையே நம்பியிருக்கும் என் பக்தர்கள் மீது எப்பொழுதும் என் கவனமும் கண்காணிப்பும் இருந்து கொண்டேதான் இருக்கும். உன் மீது எனக்கு இருக்கும் அன்பு நீயே மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன். நீயே என்னை விட்டு விலகினாலும் நான் உன்னை விட்டு விலகி செல்ல மாட்டேன். உன் வாழ்க்கையில் எல்லா சோதனைகளிலிருந்தும் நீ வெற்றிகரமாக வெளியே வருவாய். நிச்சயம் நீ உயர்ந்த இடத்தை அடைவாய். உனக்கு இனி நடப்பது யாவும் நல்லதாக மட்டுமே நடக்கும். கெட்டவர்களை உன்னிடம் நெருங்க விட மாட்டேன். ஏனென்றால் நானே என்னிடம் வரவழைத்து கொண்ட என் செல்ல குழந்தைதான் நீ. எனவே பயப்படாமல் இரு. பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இரு. உன் வாழ்விற்கான மாற்றங்களை ஏற்படுத்தப் போகின்றேன். இனி வாழ்க்கையில் நடக்காது என்று நினைத்து நீ வருந்திய காரியத்தை உன் தாயாகவும் தந்தையாகவும் இருந்து நானே நடத்தி தரப்போகின்றேன். அதை கண்டுவிட்டு நீ மகிழ்ச்சியாக இருக்க போகின்றாய். என் பிள்ளையே, நீ பல நாட்களாக உன்னுடைய வாழ்க்கையில் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் தொலைத்து விட்டாய். வாழ்க்கையில் எதை எதையோ நினைத்து உன் மனதை ரணப்படுத்திக் கொண்டிருக்கின்றாய். என்னை அம்மா என்று அழைக்கும் நீ எப்பொழுதும் கண்ணீரும் கம்பலையுமாக இருப்பதையா உன் அம்மா நான் பார்க்க விரும்புவேன்? கவலை கொள்ளாதே தங்கமே. உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றி, நிம்மதி, சந்தோஷம் என எல்லாம் இனிமேல் தென்றலாய் வந்து உன்னை சிலிர்க்க வைக்கப் போகின்றது. ஒரு நாள் காலம் வரும் என காத்திருந்த உன்னுடைய பொறுமையும் நம்பிக்கையும் இனி உனக்கான எல்லாம் வரிசையாய் வந்து வெற்றியாய் குவிய போகின்றது. நீ நிச்சயமாக இந்த உலக வாழ்க்கையில் ஜெயிக்கப் போகின்றாய். உன்னுடைய அத்தனை கனவுகளும் நினைவாகப் போகின்றது. உன்னை அனைத்திலிருந்தும் பாதுகாத்து மகிழ்ச்சியான பாதை எதுவோ அதிலே உன்னை பயணம் செய்ய உன் அம்மா நான் விரும்புகின்றேன். கூடிய விரைவில் நீ அதில் பயணம் செய்ய போகின்றாய். உன்னிடம் சொன்னபடி உன்னுடைய அத்தனை வேலைகளையும் முடித்து கொடுக்க நான் தயாராகிவிட்டேன். இதற்கான அறிகுறிகளை அவ்வப்போது நான் உனக்கு காண்பித்து வருகின்றேன். உன்னை நேரில் சந்தித்து ஆசையும் வழங்கிவிட்டேன். ஆனால் எனக்கு ஒரு சில விஷயங்கள் மட்டுமே நீ நடந்து கொள்ளும் விதத்தில் வியப்பாக இருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் நீ நிம்மதியையும் சந்தோஷத்தையும் தேடுவது எனக்கு மிகவும் வியப்பாக உள்ளது தங்கமே. ஏனம்மா இப்படி சொல்கிறீர்கள் என்றுதானே கேட்கின்றாய்? சந்தோஷம் உலக பொருட்களில் இல்லை தங்கமே. உள்ளத்தின் உணர்வுகள் அவை உனக்கு உணர்த்தும் பொருளில்தான் இருக்கின்றது. நிம்மதி நீ கை நீட்டி உதவி செய்வதால் மட்டும் வருவதில்லை. மனதார இவர் நன்றாக இருக்க வேண்டும் என்று ஆத்மாத்மமாக நினை. உனக்கு நிம்மதி என்ற காற்று தென்றலாய் வீசும். கேள் என் பிள்ளையே, இன்று நீ ஆசைப்பட்டு கேட்பது உனக்கு கிடைக்கப் போகின்றது. நீண்ட நாட்களாக ஒரு சில வேண்டுதல்களையே மீண்டும் மீண்டும் நீ என்னிடம் வைத்துக் கொண்டே இருக்கின்றாய். ஆனாலும் அந்த வேண்டுதல்கள் இன்று வரை நிறைவேறவே இல்லை. நாட்கள் தள்ளி தள்ளி சென்று இன்று வரை அவை நீடித்து விட்டன. அம்மா, நான் உன்னிடம் கேட்டது எதுவுமே எனக்கு கிடைக்கவில்லை. நான் நினைத்ததை எப்பொழுதுதான் நடத்தி கொடுப்பீர்கள்? என்னுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் தடைப்பட்டு கொண்டே இருக்கின்றன. எனக்கு ஒரு வழியை காட்டுங்கள் என்று நீ கூப்பிட்ட குரலுக்குத்தான் உன் அம்மா நான் ஓடோடி வந்துள்ளேன். என் தங்கமே, கவலை கொள்ளாதே. தடைப்பட்டது இன்று நிச்சயம் அனைத்து தடைகளையும் தடங்கல்களையும் தாண்டி நடந்தே தீரும். கடவுள் உன்னை சிரமத்தின் எல்லைக்கே கொண்டு சென்றாலும் நீ என்னை முழுமையாக நம்ப வேண்டும். ஏனென்றால் இரண்டு விஷயங்கள் மட்டுமே உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும். ஒன்று, நானே உன்னை காப்பாற்றுவேன், அல்லது சிரமத்தை சமாளிக்க கற்றுத்தருவேன். இது நாள் வரை உன்னுடைய பிரச்சனைகளை சமாளிக்க நான் கற்றுக் கொடுத்தேன். உன்னுடைய கஷ்டங்களை சகித்து கொள்ள கற்றுக் கொடுத்தேன். இனி உன்னை முழுமையாக காப்பாற்றி நீ நினைப்பதை நான் நடத்தி கொடுக்க போகின்றேன். வருகின்ற நாட்கள் எப்படி இருக்கும் என்று நினைக்கின்றாய். நான் உன்னிடம் இருக்கும் பொழுது சிந்தனை எதற்கு? இனி வரும் நாட்களில் ஒவ்வொரு மணித்துளியும் மகிழ்ச்சியானதாய் மாற்றுவேன். எண்ணத்தை நீ தெளிவாக வைத்திரு. வரும் நாட்களை மகிழ்ச்சியோடு எதிர்நோக்கு. நீ முழு மனதுடன் செய்யும் ஒவ்வொரு துளி தானமும் தர்மமும் உன்னையும் உன் சந்ததிகளையும் ஏழு தலைமுறைக்கு கவசமாக காக்கும். நல்லதே நினை, உனக்கு நல்லதே நடக்கும். நான் இருக்கிறேன், நல்லதே நடக்கும்.